ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லி ஆமோஸ் புத்தகம் 5வது அதிகாரம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இன்னைக்கு உண்மையிலே கடவுளை தேடக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கின்றோமா? இன்னைக்கு உலகத்துல மனிதன் தேடிக்கொண்டே இருக்கின்றான். பொருளை தேடுகிறான், பொன்னை தேடுகிறான். தன் வாழ்க்கையிலே தன் சுகபோகத்துக்காக என்னென்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் மனிதன் தேடிக்கொண்டே இருக்கின்றான். ஆனால் தேடக்கூடிய ஒரு காரியத்தை மட்டும் அவர் விட்டு விடுகின்றான். எதை தேட வேண்டும்? கடவுளை தேட வேண்டும். எனவேதான் ஆமோஸ் இறைவாக்கினர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். அன்று கடவுளை மறந்து வாழ்ந்த மனிதர்கள், சொத்து இருக்கிறது, சுகம் இருக்கிறது, பொன் இருக்கிறது, நிலங்கள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, ஒன்னே ஒண்ணு மட்டும் இல்லை, நிம்மதி மட்டும் இல்லை. அப்போ கடவுளை தேடுகின்ற பொழுது கடவுளுடைய ஆறுதலை நாம் பெற வேண்டும் என்றால் கடவுளை தேடுவதற்கான ஒரு முயற்சி ஏற்பட வேண்டும். எனவேதான் மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் இறைவசனம் 7 சொல்கிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிறவன் கண்டடைவான். இயேசுவுக்கே புகழ். கடவுளை தேட வேண்டும். எந்த அளவுக்கு நான் ஆர்வத்தோடு தேடுகின்றேன்? திருப்பாடல் 42 சொல்கிறது, கலைமான் நீரோடைக்காக ஆர்வத்தோடு நாடுவது போல இறைவா என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கிறது. கடவுளை நாம் எப்படி தேடுகிறோம்? கலைமான் என்பது சாதாரண ஒரு மானை போன்ற அல்ல, மாறாக அது தண்ணீரை தேடும். அப்படி தண்ணீரை தேடுகின்ற பொழுது ஒருவேளை அந்த தண்ணீர் கலங்கி இருந்தது என்றால், அல்லது ஒருவேளை அந்த தண்ணீர் முழுவதும் சகதியாக இருந்ததால் நிச்சயமாக அது குடிக்காது. மாறாக தூய்மையான தண்ணீர் எங்கே இருக்கிறதோ அங்கே சென்றுதான் இந்த கலைமான் தண்ணீர் பருகுமாம். பிரியமானவர்களே, நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் கடவுளை தேடக்கூடிய அந்த அற்புதமான காரியத்திலே நம்மை நாம் முழுவதுமாக இணைக்கின்ற பொழுது பெரிய ஒரு ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு என்ன நினைச்சோம் அப்படின்னா, நம்ம வேளாங்கண்ணிக்கெல்லாம் போவோம் அல்லது புளியம்பட்டிக்கு போவோம். கேட்டா நாங்க புளியம்பட்டிக்கு போறோம் அல்லது வேளாங்கண்ணிக்கு போறோம் அல்லது மற்ற திருத்தலங்களுக்கு போறோம் சொல்லி என்ன செய்வோம், நாம் பிதற்றிக் கொள்வோம். உண்மையிலே நாம் செல்கின்ற பயணம் ஒரு திருப்பயணமா அல்லது சாதாரண பயணமா? அல்லது நம்ம சொல்லுவோம், என்ன செய்வோம் தெரியுமா, டூர்னு சொல்லிடுவோம். டூருக்கு போறோம். வேளாங்கண்ணிக்கு டூருக்கு போக முடியுமா? வேளாங்கண்ணி டூருக்கு போகலாமா? புண்ணிய ஸ்தலத்துக்கு டூருக்கு போகலாமா? போகக்கூடாதா?
திருப்பயணம் தான்.
போகக்கூடாது. ஆனா என்ன சொல்லுவோம், நாங்க டூருக்கு போறோம். பிரியமானவர்களே, பல நேரத்துல நம்மையும் அறியாமல் வார்த்தைகளை நாம் கொட்டி கொண்டே இருக்கிறோம்.
ஏன்னா வேளாங்கண்ணிக்கு போய் நாம் என்ன செய்ய போறது இல்லை, அங்க போய் டூருக்கு அதெல்லாம் போறது கிடையாது. வேளாங்கண்ணிக்கு எதுக்கு போவாங்க? ஆண்டவரை பார்க்க போவாங்க, மாதாவை பார்க்க போவாங்க, நம்முடைய நேர்ச்சியை நாம நிறைவேற்றுவதற்காக போவோம். இதை விட பெரிய கூத்து என்னன்னா, தவக்காலத்துல பெரிய பசு நிறைய என்ன செய்வோம், வேளாங்கண்ணிக்கு டூருக்கு போறோம். தவக்காலத்திலையும் டூருக்கு தான் சொல்லுவோம். அங்க போய் என்ன செய்வோம் அப்படின்னா, நல்லா தூங்குவோம், மீன் சாப்பிடுவோம், வந்துட்டே இருப்போம். கோயிலுக்குள்ள நாம உள்ள நுழையவே மாட்டோம். அந்த மீன் தான் என்ன செஞ்சிடும், நம்ம தெருவுக்கு வந்தாலே நம்ம என்ன செஞ்சிடலாம், வாங்கி சாப்பிட்றலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை தேடுகின்ற பொழுது நமது உள்ளம் எப்படிப்பட்ட ஒரு உள்ளமாக இருக்கிறது? ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக என்று சொல்லி விவிலியம் சொல்கிறது. ஆண்டவரை தேடுவோரின் இதயம் மட்டுமே. அதே போல திருப்பாடல் 34 சொல்கிறது, இறைவசனம் 10 சொல்கிறது, ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆனா தேடணும், ஆண்டவரை தேடணும். திருப்பாடல் 23:1 சொல்கிறது, ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லை. விவிலியத்தினுடைய வார்த்தைகள் எல்லாமே நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் ஆண்டவரை உண்மையிலும் ஆவியிலும் தேடக்கூடிய பிள்ளைகளாக நாம் வளர்ந்திருக்கிறோமா என்பதுதான் இன்றைய நாளிலே ஒரு கேள்விக்குறி. அன்று இடையர்கள் ஆண்டவரை தேடினார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி அப்படித்தான், இதோ உங்களுக்காக பெத்லகேமில் மீட்பர் பிறந்திருக்கிறார் என்பதுதான் செய்தி. சிறியதுதான், ஆனால் நம்பினார்கள், கடவுளை கண்டார்கள். அதுவரை அந்த சமூகத்திலே புறந்தள்ளப்பட்ட ஒரு மக்கள், இழிவாக கருதப்பட்ட மக்கள் ஆண்டவரை கண்டவுடன் மட்டிலா மகிழ்ச்சி, விவிலியம் சொல்கிறது, மட்டிலா மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லி ஆண்டவரை தேடி சென்றார்கள். ஞானிகள் எங்கேயோ இருந்தார்கள், எங்கேயோ இருந்தவர்களுக்கு வழி தெரியவில்லை, ஆனால் ஆண்டவரை தேடினார்கள், ஆண்டவரை தேடினார்கள். இந்த ஆண்டவரை நான் தேடி பெற்றுக்கொண்டேன் என்றால் என் வாழ்விலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஞானிகள் வந்தார்கள், தேடினார்கள், கடவுளை கண்ட ஒரு மகிழ்ச்சியிலே சென்றார்கள். இன்னைக்கு நாம எடுக்கக்கூடிய முயற்சி என்ன? ஆண்டவரை தேடுவதற்கும், ஆண்டவரை பற்றிக் கொள்வதற்கும், ஆண்டவருடைய அனுபவத்தை நிறைவாக பெற்றுக் கொள்வதற்கும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன? ஆண்டவரை தேடுனா தான் ஆசீர்வாதம். ஆண்டவரை தேடுனா தான் ஆசீர்வாதம். நிறைய சொத்து இருக்கலாம், ஆனா தூக்கம் வரல சாமி, தூக்கம் வரல. இந்த மாத்திரை இல்லைன்னா நான் தூங்கிக்கிடவே மாட்டேன். இன்னைக்கு யாருக்குமே என்ன செய்யல, தூக்கம் வரல. 2 மணிக்கு தான் மேலதான் என்ன செய்யுது, தூக்கம் வருது. அவ்வளவு வெக்க, அவ்வளவு வெக்க. ஆனா ஆண்டவரை தேடினோம் என்றால், ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக நாம் ஆண்டவரை அணுகினோம் என்றால் எப்படிப்பட்ட மனநிலையில் நாம் அணுகுகின்றோம்? முதல்ல ஆண்டவரை தேடணும்.
ஆண்டவரை தேடணும் அப்படின்னு ஒரு உணர்வு வேணும். அப்படி தேடுகின்ற பொழுது எப்படிப்பட்ட மனநிலை? ஆண்டவரை தேடணும், தேடுகின்ற பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில் நாம் தேடுகின்றோம்? இந்த மார்க்கு நற்செய்தி 10வது அதிகாரத்துல இறைவசனங்கள் 46 முதல் நாம் வாசித்து பார்த்தோம் என்றால், அங்கு பார்வையற்ற ஒரு பர்த்திமேயு என்ற ஒரு மனிதரை பற்றி விவிலியம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த பார்வையற்ற பர்த்திமேயோ அங்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவரும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு செல்கின்றார்கள். அவனுக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, பார்வை பெற வேண்டும், பார்வை பெற வேண்டும். ஆனா அவன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். கடவுள் கடந்து விட்டார், குணமளிப்பவர் கடந்து விட்டார், இயேசு கடந்து விட்டார், இரக்கம் காட்டக்கூடியவர் கடந்து விட்டார். நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஒருவேளை அவனுடைய இடத்துல இருந்தோம்னா, சரி போனா போட்டோம் அவ்வளவுதான். நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பல நேரத்தில் நம்ம கௌரவத்துல இருந்து இறங்கி வர மாட்டோம். அவ்வளவுதான், சரி போனது போட்டோம். ஆனால் இந்த மனிதரை பற்றி பார்க்கின்ற பொழுது வழியோரம் அமர்ந்திருந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த அவனுடைய எண்ணமானது கடவுளை தேட வேண்டும், கடவுளை காண வேண்டும். இன்னைக்கு பார்வையற்ற அந்த மனிதன் தான் பார்வையுள்ள நமக்கு அருமையான ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். என்ன பாடம்? கடவுள் போயிட்டாரு, முதல் தடை. இரண்டாவது தடை சீடர் சொல்றாங்க, அவர் போயிட்டாரு, கம்முன்னு கடை அப்படிங்கிறார். அவன் என்ன செய்யல, கேட்கல. மீண்டும் கத்துகிறான், ஆண்டவரே தாவீதின் திருமகனே எனக்கு இரங்கும் என்று சொல்கின்றான். காதுல விழல, சுத்தமா காதுல விழல. மீண்டும் அதட்டல், மீண்டும் எச்சரிக்கை, ஆண்டவர் போயிட்டாரு, பேசாம இரு. ஆனால் அவன் கேட்கவில்லை. மூன்றாவது தடையாக வந்த அந்த தடையையும் உடைத்து போடுகிறான். மீண்டும் சத்தமாக கத்துகிறான், ஆண்டவரே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்துகிறான். அவனுடைய கத்தல் ஆண்டவருடைய காதில் என்ன செய்து சொங்கின்னு போய் விழுது. ஆண்டவர் நிற்கின்றார், ஆண்டவர் திரும்பி பார்க்கின்றார். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக நாம் தேடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை தேடி வருகின்றார். ஆண்டவர் நம்மை திரும்பி பார்க்கின்றார். ஆண்டவர் இரக்கத்தோடு நம்மை உற்று பார்க்கின்றார். அதனால்தான் சொன்னேன், ஆண்டவரை நாம் உற்று பார்க்க வேண்டும். தெய்வம் சென்று விட்டது என்பதல்ல, சென்ற தெய்வத்தை கூட என்னால் எனக்குள் கொண்டு வர முடியும் என்ற மிக உயர்ந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாடத்தை இந்த பார்வையற்ற பர்த்திமேயு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அதட்டல் தான், காது கேட்கவில்லை, இதோ நான் தவற விட்டு விட்டேன். மூன்று விதமான தடைகளையும் அவன் தாண்டி மீண்டும் மீண்டுமாக கத்தி, எனக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவை, எனக்கு ஆண்டவருடைய வல்லமை தேவை, இதோ இந்த இடத்திலே நான் ஆண்டவரை பற்றிக் கொள்வேன் என்று சொல்லி அவனுடைய நிறைவான ஒரு முயற்சி. எனவேதான் ஆண்டவர் கேட்கின்றார், உனக்கு என்ன வேண்டாம்?
உனக்கு என்ன வேண்டும்? அதற்கு முன்பாக வாசிக்கின்றோம், ஆண்டவர் உன்னை அழைக்கிறார் என்று சொன்னவுடன் அந்த மனிதன் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? அதுவரை அவன் உடுத்தியிருந்த அந்த போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு குதித்தெழுந்து ஓடி செல்கிறான் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை காணுவதற்கு அவன் சென்ற நிகழ்வு குதித்தெழுந்து போர்வை தூக்கி தூர வீசிவிட்டான். என்ன காரணம்? இயேசு கூப்பிட்டா எனக்கு சுகம் கொடுப்பாரு, இனி இந்த போர்வை எனக்கு வேண்டாம், இந்த போர்வையை வைத்துதான் நான் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தேன், இப்போது சர்வ வல்லவர் குணமளிக்கக்கூடிய தெய்வம் என்னை நோக்கி அழைப்பு விடுக்கின்றது, இனி இந்த போர்வை வேண்டாம், நிச்சயமாக அவர் அழைத்தார் என்றால் என்னை சுகமாக்குவதற்காகத்தான் அழைக்கிறார் என்று சொல்லி இந்த போர்வையை அவன் தூக்கி எறிந்து விடுகின்றான். ஆண்டவர் கேட்கின்றார், உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? பிரபு, நான் பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும். ஒருவேளை நாம என்ன கேட்டிருப்போம்? ஒருவேளை கடவுளுடைய இல்லத்துல நாம அழைக்கப்பட்டோம் என்றால் நாம எதை கேட்டிருப்போம்? அன்றாட தேவைகளை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அவன் கேட்டிருக்கலாம். ஏன்னா பார்வையற்ற மனிதர்கள் என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு சாதாரணம் தான். அன்றைய காலகட்டத்திலும் அவன் சாப்பிட்டான், அன்றைய காலகட்டத்தில் அவன் உறங்கினான், பெரிய தேவைகள் கிடையாது. ஆனாலும் கூட அவன் அன்றாட தேவையை அவன் உணர்ந்திருந்தான். ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று சொன்னான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை அணுகுகின்ற பொழுது, ஆண்டவரை தேடி செல்கின்ற பொழுது இந்த மனநிலை தான் நமக்கு வேண்டும். எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் நம்மால் உடைக்க முடியும். பவுலடியார் சொல்லுவார், எனக்கு வலுவூட்டும் இறைவனின் துணையை கொண்டு எனக்கு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு என்று சொல்லுவார். கடவுளை தேடுகின்ற பொழுது தடைகள் வரும். ஒருவேளை அந்தோனியார் கோயிலுக்கு போறோம், 13 வாரம் நேர்ந்திருக்கோம். 13 வாரத்துல ஏதாவது ஒரு வாரம் என்ன செய்யும், ஒரு வேலை வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எது முக்கியம்? எது முக்கியம்? ஏன்னா நான் 13 வாரங்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு நேர்ச்சை போட்டிருக்கிறேன். 13 வாரம் ஒரு விசுவாச பயணம். 13 வாரம் என்பது ஒரு தொடர் விசுவாச போராட்டம். இந்த போராட்டத்தில் என்ன செய்யக்கூடாது? நாம் பின்வாங்கிடக்கூடாது. சாத்தான் சோதிக்கலாம், அல்லது மற்ற காரியங்கள் நமக்கு இடையூறாக வரலாம். ஆனால் ஆண்டவரை நான் தேடுவேன், ஆண்டவரை நான் தேடுவேன். தலை போற காரியமா இருக்காது, தலை போற காரியமா இருக்காது. நாங்க பெங்களூர்ல படிச்சுட்டு இருக்கும்போது எங்க குருமடத்துல பிரேயர் நேரத்துல, ஜெப நேரத்துல யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க அப்படின்னா எங்க அதிபர் தந்தை என்ன சொல்வார் அப்படின்னா, சொல்லிரு, நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஒரு பிரதர் சொன்னார், எங்க அம்மா ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க, ஒன்னும் கவலைப்படாத, ஆண்டவர் என்ன செய்வாரு, நிறைய ஆசீர்வாதம். நீ என்ன செய்யல, விளாண்டுட்டு இருக்கல, கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருக்க, அவங்களும் ஜெபம் பண்ணட்டும். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கும்போது கோயில ஜெபம் இருக்கும், யாராவது ஒருத்தர் என்ன செய்வாங்க, அந்த நேரம் பார்த்து பத்திரிக்கை கொடுக்க வருவாங்க, அந்த நேரம் பார்த்து நம்மளை சந்திக்க வருவாங்க. என்ன செய்வோம், கடவுளை அப்படி தூக்கி வெளியில வச்சிருவோம், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. நான் ஒரு ஊருக்கு அப்படிதான் போயிருந்தேன். ஒரு அம்மா எனக்கு முன்னாடியே என்ன செஞ்சாங்க, பைபிளை வச்சுட்டு கோயிலுக்கு போனாங்க. ஆனா பார்த்தா பிரசங்க நேரத்துல தான் வந்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் கேட்க போது தான் தெரிஞ்சுது, அந்த அம்மா பைபிளை வச்சுதான் என்ன செய்யுமா, ஒவ்வொரு காரியமா புரணி பேசிட்டே வருமா, ஒவ்வொரு வீட்லையா பேசிட்டு வரும். நல்ல வேளை நன்மெடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துச்சு. பிரியமானவர்களே, கடவுளை தேடும் போது நம்முடைய மனநிலை இந்த பார்வையற்ற பர்த்திமேயை போலத்தான் இருக்கணும். அவன் குதித்தெழுந்து அந்த போர்வையை தூக்கி கொண்டு, ஆண்டவரை நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று சொன்னான். தடைகளை உடைத்த மனிதன், பார்வையற்றவன், நமக்கு பார்வை இருக்கிறது, அவன் கற்றுக் கொடுக்கிறான். நீ ஆண்டவரை தேடினால் நீ வாழ்வு பெறுவாய் என்று சொல்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த ஆண்டவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஒரு மனிதனை பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரத்திலே சக்கை என்ற ஒரு மனிதனை பார்க்கிறோம். ஆண்டவரை தேடினான். அவனுக்கு ஒரு குறை கிடையாது, ஒரு குறை கிடையாது, எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. பணம் இருந்துச்சு, பதவி இருந்துச்சு, நல்ல வீடு, அவனை மதிப்பதற்கு ஆட்கள் என்று சொல்லி எல்லாம் இருந்தது. ஆனா என்ன செய்யல, ஏதோ அவனுடைய உள்ளத்துல ஒரு வெற்றிடம், ஏதோ அவனுடைய உள்ளத்துல ஒரு வெற்றிடம். பிரியமானவர்களே, அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவர் யார்? பணத்தால நிரப்ப முடியுமா? இல்ல. பொருளால நிரப்ப முடியுமா? இல்ல. உறவுகளால நிரப்ப முடியுமா? இல்ல. அப்ப யார் அந்த வெற்றிடத்தை நிரப்ப போவது? கடவுள் மட்டுமே என்ன செய்ய முடியும்? அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியும். எனவேதான் அவ்வளவு பெரிய மனிதனா இருந்தா கூட, அவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தா கூட, அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். அவனை பார்க்கவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க? ஏளனமா நினைப்பாங்க, ஏளனமா நினைப்பாங்க. இன்னைக்கு நானும் சாமியும் ஒரு மரத்துல ஏறி உட்கார்ந்துருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். நீங்க என்ன நினைப்பீங்க? மத்தியானம் போல 12 மணிக்கு நாங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறோம்? ஒரு மரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கோம். ஏன் நம்ம சாமியை விடணும்? 3 பேருமே ஏறி உட்கார்ந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன நினைப்பீங்க? எப்படி என்ன மரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கா இல்லையா? இன்னொரு வார்த்தை கூட சொல்லுவீங்க, 7 கழுத வயசாயிடுச்சு, இன்னும் இன்னும் இந்த மாதிரி விளையாட்டு விளையாடுறாங்க இல்லையா? அன்னைக்கு அவனுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். பெரிய மனுஷன் சொன்னா, பணம் இருக்குன்னு சொன்னா, பதவி இருக்குன்னு சொன்னா, சின்ன பையன் மாதிரி என்ன செஞ்சிருக்கான்? மேல ஏறி உட்கார்ந்துருக்கானே. ஒருவேளை சின்ன பசங்க ஏறி உட்கார்ந்துருந்தா என்ன செய்வோம்? நம்ம ரொம்ப ரசிப்போம்.
சின்ன பையங்க மரம் விட்டு மரம் தாவும் போது சூப்பரா இருக்குன்னு சொல்லி என்ன செய்வோம்? நாம் கரங்களை தட்டி மகிழ்ச்சி அடைவோம். ஆனா பெரிய மனுஷன், சமூகத்துல பெரிய மனுஷன், அவன் ஏறி உட்கார்ந்துருக்கான்னா தன் அந்தஸ்துல இருந்து என்ன செஞ்சிட்டான்? அவன் இறங்கி வந்துட்டான், இறங்கி வந்துட்டான். எதற்காக? ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவரை தேடினான், ஆண்டவரை தேடினான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நாம் தேடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை தேடி வருகின்றார். அவன் மரத்துல உட்கார்ந்திருந்தான், ஆண்டவர் தான் வந்தார் அவனை தேடி. சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். சும்மா உட்கார்ந்திருந்தான். ஆண்டவரை காணுவதற்கான வாய்ப்பை அவன் கண்டுகொண்டான். ஆனால் தெய்வமே அவனை தேடி வந்து அவனுடைய இல்லத்திலே இருந்தது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் ஆண்டவரை தேடினால் ஆண்டவர் உங்களோடு வருவார் என்பதுதான் உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அது மட்டுமல்ல, ஆண்டவர் அவன் இல்லத்தில் சென்று அவனோடு உணவு உண்டார். அது மட்டுமல்ல, இன்னும் அபரிதமான ஆசீர்வாதம். அவன் எழுந்து நின்று சொன்னான், நான் எவரையாவது வஞ்சித்து எதையாவது பெற்றுக்கொண்டால் அதை திரும்ப கொடுத்து விடுகிறேன், ஏழைகளுக்கு என் சொத்தை பாதியை கொடுத்து விடுகிறேன், 4 மடங்காக கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னான். ஆண்டவர் சொன்னாரு, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இவனும் ஆபிரகாமின் மகன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான வார்த்தை. அந்த வெற்றிடம் நிரப்பப்பட்டு விட்டது. எந்த வெற்றிடத்தால் அவன் துன்பப்பட்டுக் கொண்டிருந்தானோ அந்த வெற்றிடத்தை ஆண்டவர் தேடி வந்து நிரப்பினார் என்று பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, 3 நாட்கள் திருவிழா. இந்த 3 நாட்களும் ஆண்டவரை முழுமையாக தேட வேண்டும். இந்த 3 நாட்களும் ஆண்டவரை பற்றி கொண்டு வாழ வேண்டும். அன்று இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு இதுதான், ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்பதுதான். பிரியமானவர்களே, ஆண்டவர் அற்புதம் செய்யக்கூடியவர், ஆண்டவர் அதிசயம் செய்யக்கூடியவர், செங்கடலை இரண்டாக பிளந்து நிறைவான காரியங்களை செய்தவர். அந்த ஆண்டவர் நமது மத்தியிலே இருக்கிறார். எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று அதிசயங்கள் செய்கிறவர், அற்புதங்கள் செய்பவர் இதோ எங்களுடைய மத்தியிலே இருக்கிறார் என்ற உணர்வோடு கரங்களை